வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். தங்கமே வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வருடம் ஒரு சவரன் வாங்க டிப்ஸ் தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து 3 சவரன் உங்கள் வாங்க முடியும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் யூஸ் பண்ண டிப்ஸ் வந்து ஒரு உங்களுக்கு எப்படியெல்லாம் செலவை குறைக்கலாம், எப்படி குறைச்சி நீங்கள் இதை வாங்கலாம் அப்படின்றதும், இந்த ஒரு வருஷம் இதை நீங்கள் கரெக்டாக பண்ணினே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் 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 நீங்கள் நிறைய வந்து கற்றுக்குவீங்க. அப்படியே வந்து பழக்கமும் ஆகிடும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னா கோல். எல்லாருக்கும் வந்து ஒரு கோல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவதாக வந்து நகைச்சீட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2000 ரூபாய்க்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதை பழக்கமாக மாற்றணும். இந்த நகை வாங்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து இப்போ விலை ஏறிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லினே இருக்கோம். ஆனால் இப்போ இருக்கிற விலையில நம்ம வாங்க தவறிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் இன்னும் விலை ஏறிக்கிட்டே தான் போகும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2000 ரூபாய் வந்து மாதம் வந்து கட்டுறோம். ஒவ்வொரு கடைகளில் 11 மாதங்கள் இருக்கும், ஒவ்வொரு கடையில் 12 மாதங்கள் இருக்கும். நம்ம 24,000 கட்டியிருப்போம். ஆனால் 0% வந்து அந்த கடையில் இருக்கா, எதுக்கான செய்கூலி சேதாரம் 0% அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கடை எதுன்னு பார்த்து நல்லா பெரிய கடைகளாக இருக்கா, நல்லா வந்து நல்லா ஃபேமஸ் ஆகிருக்கா, அந்த மாதிரி பார்த்து நீங்கள் போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது நீங்கள் எவ்வளோ பணம் கட்டுறீங்களோ பயம் இல்லாமல் கட்டலாம். நம்மளுடைய டார்கெட் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு இயரில் வந்து ஒரு 8 கிராம் வாங்க முடியுமா அப்படின்றது தான். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, நான் ரொம்ப சிக்கனமாக இருந்து ஒவ்வொரு கிராமாக வாங்கி வைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு அது சாத்தியமாகுது அப்படின்னா அவங்க அதிக பணம் சம்பாதிப்பாங்க. நம்ம ஒரு குறைவான சம்பளத்தில் நம்ம தங்கம் வாங்க போகிறோம், அது நான் சின்ன ஒரு 8 கிராம் ஒரு சவரன் அப்படின்றதா நம்மளுடைய டார்கெட் வந்து இந்த 8 கிராமுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு 55,000 அப்படி தேவைப்படுது. ஏன்னா ஜிஎஸ்டி வந்து ஒரு 3% அளவுக்கு போடுவாங்க. செய்கூலி சேதாரம் 0% அப்படி இருந்தால் கூட நம்ம வந்து இப்போ ஒரு கிராமுடைய ரேட்டு வந்து 6,700 ரூபாய், 6,550 அந்த மாதிரி இருக்குது. அது ஸ்டேட்டை பொறுத்து வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. அது எவ்வளோ ஆகுது 8 கிராமுக்குன்னா 53,600 ரூபாய். நான் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வந்து நான் இவ்வளோ ஒரு தொகை போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம கடைக்கு போகிறோம், 8 கிராமுன்னா 8 கிராம் அளவுலேயே கிடைக்குதா, நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் கொஞ்சம் அதிகமாக கூட வரும். அதுக்கு வந்து நான் ஒரு 60,000 வரா மாதிரி ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு நினச்சிருக்கேன். மூணாவதாக வந்து இப்போ நீங்கள் தங்க நகை வாங்க போகிறீங்க அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வேறு சீட்டு, இந்த காசு போட்டு சீட்டு போடுவாங்க, அந்த குலுக்கல் சீட்டு, ஏலை சீட்டு, அதெல்லாம் வந்து வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம நகை வாங்க போகிறோம் அப்படின்றத முடிவில் இருக்கிறதுனால எல்லா பணமே நம்ம வந்து தங்க நகைக்காக கட்டி வாங்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ நகைச்சீட்டு அப்படின்னா நகை வாங்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய கோல் வந்து ஒரு சவரன் இருக்குது அப்படின்னா நீங்கள் மாதம் 5,000 அப்படி போட்டிங்கன்னா 60,000 வரும். அந்த 60,000த்தில் தாராளமாக நீங்கள் ஒரு சவரன் மிச்சமாக கூட இந்த கிராமு மில்லி கிராமெல்லாம் ஜாஸ்தி இருக்கும் இல்லைங்களா. இப்போ ஒரு பெரிய தொகை நம்மக்கிட்ட இருக்கணும்.
இல்லை நம்ம வந்து அவ்வளோலாம் எங்களால் கட்ட முடியாது, ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் கம்மி பண்ணுறோன்னா கூட 4500 ரூபாய் நீங்கள் 12 மாதங்கள் கட்டினீங்கன்னா 54,000 ரூபாய் பணம் வரும். 15,000 சம்பளம், 20,000 சம்பளம், 25, 30 இது மாதிரி வந்து சம்பளம் இருக்குது. இந்த 15, 20, 25க்கா இது சாத்தியமா? வருகின்ற சம்பளம் வந்து நம்மளுக்கு வீட்டு செலவு, குழந்தைங்க படிப்புக்காக நம்மளுக்கு செலவாயிடுது அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, இந்த 3 சம்பளம் இருக்கிறவங்க எப்படி செலவை கண்ட்ரோல் செய்கிறது அப்படின்ற டிப்ஸும் நான் கடைசியில் கொடுக்குறேன். சரி, 30,000 40,000 சேலரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க சாத்தியம் ஆகும். எப்படியோனாக்கா அவங்க வந்து ஒரு தொகையை வந்து நம்ம குடும்பத்துக்காக படிப்புக்காக செலவிட்டு ஒரு 5,000 வந்து அவங்களால வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதிக சம்பளம் இருக்கிறவங்க மெயின்டைன் பண்ணலாம். நான் இந்த வந்து நம்மளுடைய வீடியோ வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. குறைவான சம்பளம் 10,000, 15,000, 20,000 நீங்கள் எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலான்ற மாதிரி தான் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 25, 15, 20,000 அப்படின்னு சொல்லி நம்ம பட்ஜெட் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பட்ஜெட் போடுங்க. உங்களுடைய சம்பளம் எவ்வளவோ அது தகுந்த மாதிரி பட்ஜெட் எப்படி அப்படின்னா, நான் ஏற்கனவே வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். செலவுகளிலே வந்து எப்படி சேமிப்பது அப்புறம் அதுன்னு யோசனை பண்ணுங்கள். இதையும் வந்து நான் சொல்கிறேன். எங்கே செலவாகுது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம பட்ஜெட் போடணும். இப்போ வந்து செலவுகளில் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். மளிகை செலவில் வந்து ஒரு 500 to 1000 வந்து சேமிக்கலாம். கண்டிப்பாக சேமிக்க முடியுது. அளவுகளை கொஞ்சம் குறைச்சி வாங்குங்க, ஹோல்சேல் கடைங்களை பார்த்து வாங்குங்க. இப்படியெல்லாம் இதுக்காகவே தனியாக வீடியோவும் போட்டிருக்கேன். வீண் செலவு அப்படின்னு சொல்லி நான் வந்து எப்படி கண்டுபிடிச்சேன், நம்மளுடைய பணம் வருதுங்க ஆனால் செலவே ஆயிடுது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணேன். எங்கே செலவாகுது, வீண் செலவாகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் பட்ஜெட் போட்டேன். அதில் வந்து நம்ம வெளியே பயணங்கள் வெளியே போகிறோம் இல்லைங்களா, சும்மா வந்து சாட்டர்டே சண்டே குழந்தைங்களை கூட்டிகிட்டு வெளியே போகலாம் அப்படின்னு போனால் 500 1000 செலவாகுது. இரண்டாவதாக வந்து ஊர் பயணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளியே ஊருக்கு நம்ம அம்மா அப்பா பார்க்க போகிறோம், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு அப்பப்போ போகிறோம், அந்த மாதிரினா அதுக்காகவும் வந்து பணம் செலவாகுது. மூணாவதாக வந்து பண்டிகை நாட்களில் வந்து நம்ம அதிகமான செலவு வந்துச்சு. எப்படி அப்படின்னா நம்ம நினச்சிரோம், என்ன நினைக்கிறோம்னா வருடத்திற்கு ஒரு முறை தானே பண்டிகை வருது, செய்யலாமே அப்படின்னு சொல்லி செய்கிறோம். அங்கே தாங்க நம்ம அதிகமான செலவு வாங்குது. ட்ரெஸ் எடுக்கிறது அது மாதிரி நிறைய செலவாயிடுச்சு. அங்கே வந்து கண்ட்ரோல் செய்யுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. நம்ம வந்து கொஞ்சம் செலவை குறைக்கணும். நம்ம இதுலேயே மொத்தமாக செலவழிச்சிட்டா நம்மளுக்கு நாளைக்கு உதவுறதுக்கு அப்படின்றது வந்து சொந்த பந்தம் உதவுறதில்ல, தங்கம் தான் உதவுது. நம்ம ஒவ்வொரு கிராமாச்சும் வாங்கி வைப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா, அந்த டைமில் நீங்கள் செலவு செய்ய சொல்ல யோசனை பண்ணிங்கன்னா அங்கே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்துடும். அதிகமாக நான்வெஜ் வாங்குறது எங்கள் வீட்லேயும் இது நடந்திருக்கு.
இதையும் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் தான். அப்போ வந்து செலவை இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்னா 1 கேஜி அந்த மாதிரி வாங்குறது ஹாஃப் கேஜி கால் கேஜி அந்த அளவுக்கு போயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் சாப்பாடு குழந்தைங்க ஒரு நாள் நம்ம வெளியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறது, ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்றது, அம்மா இஷ்டப்பட்டு நான் ஒரு நாள் தானே கேட்குறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அது முடிஞ்சளவு வீட்லேயே செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமானதும் கூட, ஹாஸ்பிட்டல் செலவும் உங்களுக்கு கம்மியாகும். செலவுகளில் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு நான் செஞ்ச டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வருஷம் நீங்கள் ஒரு சவரன் நீங்கள் தங்கம் வாங்கினீங்க அப்படின்னா இது அப்படியே பழக்கமாயிடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இயரில் 3 சவரன் நான் வாங்குறேன் அப்படின்னு நீங்களே வாங்குவீங்க.